Hi friends, Pandian store serial அடுத்த வாரத்துக்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இனி வரப்போகிற சுவாரஸ்யங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சுகன்யாவோட முகத்திரையை அரசி டோட்டலாக கிழிச்சு எரிஞ்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க ரொம்ப நல்லவங்க வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே அவங்கவுங்களோட எமோஷனை காமிச்சாங்க அரசியோட குமார் கூட காதல் விஷயத்தில். ஆனால் நம்ம சுகன்யா எதுவுமே அவங்கள திட்டலை, கேட்கலை, பேசலை, ஒரு அடி அடிக்கலைன்னு எந்த எமோஷனும் காமிக்காமல் ரொம்ப ரொம்ப கேஷுவலாக இருக்கிறத பார்த்துட்டு நம்ம பழனிக்கு சந்தேகம் வருது. ஆனால் இதை யார் முன்னாடியும் காமிச்சிக்கிறது இல்லை. இப்போது நம்ம அரசி வந்து என்கிட்ட பேசுங்கப்பா, என்கிட்ட பேசுங்கப்பா அப்படின்னு பாண்டியன் திரும்பி வீட்டுக்கு வரும்போது கேட்குறாங்க. ஆனால் நம்ம பாண்டியன் யார் கூடவுமே பேசுறதில்ல. அவங்க 3 பசங்க 3 மருமகள்கள், அவ்வளோதான். பழனி கிட்ட கூட பேச மாட்டேங்கிறாங்க. அதே நேரத்தில் பழனி, கோமதி, அரசி 3 பேர்கிட்டையும் பேசாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கோமதி கேட்குறாங்க. அவ தப்பு பண்ணதுக்கு நான் என்னங்க பண்ணுவேன், என்கிட்ட ஏன் பேச மாட்டேங்கிறீங்க, என் கையில் தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்லாம் சொல்லி அழுகுறாங்க, காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. ஆனால் நம்ம பாண்டியன் இருந்துட்டு யாரும் என்கிட்ட பேச வேண்டாம், அவங்கவுங்களோட சுயநலம் அவங்கவுங்களோட தேவைன்னு எல்லாமே இப்போ அவங்கவுங்களோட தேவைகளுக்கு வாழ ஆரம்பிச்சிட்டிங்க, ஆனால் நான் தான் முட்டாள் இல்லை இந்த வீட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டு கடைக்கு போகிறது வர்றது அதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயம்தான் வந்து கதிரை ரொம்ப பாதிக்குது. ஏன்னா அம்மாவுக்காக எதையும் செய்யக்கூடியவர், அம்மாவு கூட அப்பா பேசாமல் இருக்காருன்னா கண்டிப்பாக இதில் வேற ஏதோ தப்பான புரிதல் இருக்குது, அப்பா வந்து அம்மாவை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கதிர் புரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்தை சரி பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதை பற்றி கோமதி கிட்ட பேசும்போது எனக்கு சத்தியமாக தெரியாதடா, அரசு இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறான்னு சரவணன் சொல்லி தான் எனக்கு தெரியும், அவகிட்ட நான் அப்பப்போ கேட்டுட்டு தான் இருந்தேன் ஏன் இப்படி பண்ணுறேன்னு, ஆனால் அவள் என் ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசுகிறேன்னு அதுவும் பேரை மாற்றி சேவ் பண்ணி வச்சுட்டு பேசிகிட்டு இருந்திருக்கா, எனக்கு மட்டும் எப்படிடா தெரியும், ஃபோனை நோண்ட கூட தெரியாதுடா அப்படின்லாம் சொல்லி அழுகுறாங்க. சரிம்மா நான் இதை சரி பண்ணுறேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்ட்டு அரசியை கூப்பிட்டு கேட்குறாங்க. யார் சொல்லி இந்த விஷயத்த பண்ண, எதுக்காக பண்ண, அவன் உன்கிட்ட வந்து பேசினானா, அவன் அப்ரோச் பண்ணானா, அவன் அப்ரோச் பண்ணும்போதோ உன் பின்னாடி சுற்றும் போதோ உன் கூட பேசும்போதோ உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணும்போதோ கூட நீ ஏன் எங்கள் யாருக்கிட்டேயுமே சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. அரசி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இங்கே பார், நீ தலை குனிஞ்சு நிற்கிறதுனால ஒட்டுமொத்த குடும்பமும் தலை குனிஞ்சு தான் நிற்குது, தலை நிமிர்ந்து நில்லு, என்ன விஷயம்னு சொல்லு எங்ககிட்ட, அதை நாங்கள் சரி பண்ண பார்க்குறோம், உனக்கு என்ன பிரச்சனை, அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு, இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் எப்படி நினைப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் என்ன, அதை அப்பா கிட்ட சொல்ல வேண்டியது தானே, அப்பா என்கிட்ட பேசினா தானே நான் சொல்ல முடியும்னு, நீ பண்ண காரியத்துக்கு அப்பா உங்ககிட்ட பேசலன்னு வேற உனக்கு வருத்தமா அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணே நீயும் அதே மாதிரி பேசாதனே, ஏதோ நான் அவர் என்கிட்ட சொன்னது நம்ம ரெண்டு குடும்பத்தையும் நம்ம ரெண்டு பேர் தான் சேர்த்து வைக்க போகிறோம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருவாங்க, உங்கள் அம்மாவும் எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவாங்க அப்பத்தாவை பார்க்கறதுக்கு, அதே மாதிரி நீயும் அங்கே போயிட்டு வரலாம், எல்லாரும் ஒன்றா ஆயிடுவோம் அப்படின்லாம் சொன்னார். அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நம்ம குமார் கூட பேச ஆரம்பிச்சேன்னு.
சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்க, அவன் தான் எல்லாரை விட அதிகமாக எகிரிட்டு வருவான், அவன் தான் இந்த வீட்டோட பெரிய பிரச்சனையாகவே இருப்பான், அவன் போய் ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கலான்னு சொன்னதை நீ நம்பினன்னு சொல்கிற பார்த்தியா, என்னால் அதை நம்ப முடியல அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. இல்லைண்ணே அப்படின்ட்டு, இங்கே பாரு அரசி, எது உண்மையோ அதை சொல்லு அப்படின்றாங்க. உடனே சுகன்யாவை பார்க்குறாங்க நம்ம அரசி. இங்கே பாரு, எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிரு அப்படின்னு சொல்லிட்டு சைகை பண்ணுறாங்க. இப்படி ஒரு காரியத்தை பண்ணுறதுக்கு உனக்கு எப்படி ஒரு நெஞ்சழுத்தம் எப்படி வந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஆகாது அப்படின்னும் போது எதுக்காக நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு போன, பேசுறது வேற, ஆனால் கல்யாணம்னு யோசிச்சிருக்கவே கூடாது, நீ பண்ணது பெரிய தப்பு அரசி அப்படின்றாங்க. உடனே நம்ம அரசி இருந்துட்டு என்னத்தை இப்படி பேசுறீங்க அப்படின்ட்டு அப்படியே வந்து நம்ம சுகன்யாவுக்கு புரிஞ்சிருச்சு இவ உண்மையை சொல்ல போறா அப்படின்னு. இங்கே பாரு அரசி, நீ பண்ணது தப்புன்னு சொல்லலை, ஆனால் வீட்டில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்றாங்க. என்னத்தை டோட்டலாக அப்படியே மாற்றி பேசுறீங்க நீங்கள் தானே அப்படின்றாங்க. அப்போ எல்லாரும் சுகன்யாவை திரும்பி பார்க்க அவங்க அப்படியே பெணாத்துறாங்க. அவங்களுக்கு என்ன பேசுறதுனே தெரியல, மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. என்ன சொல்ல வந்த நீ சொல்லு அப்படின்றாங்க. கோமதி வந்து அம்மா பேசுறாங்க, எல்லா உண்மையும் சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அதாவது குமாருக்கும் அரசிக்கும் எப்போ பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் ஆச்சு, குமார் எப்படியெல்லாம் அரசிக்கிட்ட அப்ரோச் பண்ணாங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் வேணால் கேமராவில் கூட பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அது எல்லாமே பதிவாயிருந்துச்சு. அப்போ கேமராவும் போட்டு வச்சுட்டு இருந்தாங்க. எப்போ எப்போ இவங்க மீட் பண்ணி பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறது சொன்ன மாதிரி கேமராவில் பார்த்தா தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அதில் குமார் வந்து ரொம்பவே ராஜி கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்க. வந்து வந்து போகிறது, மிரட்டுறது, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அவங்கள கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. சரி, அப்புறம் எதுக்கு அத்தையை பார்த்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கதிர். அப்போ தான் சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, எங்கள் வீட்டில் சொல்லிடுவாங்களோன்னு நான் பயந்துட்டு இருக்கும்போது அவங்க தான் சொன்னாங்க, குமார் ரொம்ப நல்ல பையன், அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு சந்தோஷம்தான், நான் உன் பக்கம் தான் நிற்பேன், யார்கிட்டயும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவங்க தான் பிளான் பண்ணாங்க. நான் வந்து எங்கள் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறேன், நீ காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லி கிளம்பி போன்னு எல்லா பிளானும் அவங்க தான் போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பயங்கர அதிர்ச்சி நம்ம பழனிக்கு. இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காளே, நம்ம உப்பு நமக்கு சாப்பாடு போட்ட அந்த குடும்பத்துக்கு நன்றி விசுவாசமாக இல்லாமல் இப்படி ஒரு காரியத்தை ஏன் பொண்டாட்டி பண்ணியிருக்கிறா அப்படின்ற மாதிரி அவரோட குற்ற உணர்ச்சி, இந்த குடும்பத்துக்கு போய் இப்படி ஒரு துரோகம் என்னால் நடந்துருச்சு, என் மூலமாக நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப மனசு வலிக்குது. இப்போது அரசி நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு பழனி கேட்குறாங்க. இதை வச்சு ஒரு சண்டை வேண்டாம் விடு பழனி அப்படின்னு நம்ம கோமதி சொல்கிறாங்க. ஏன்னா பழனியோட வாழ்க்கையும் முக்கியம் அப்படிங்கிறதுனால. ஆனால் மாமா நினச்ச மாதிரி தான் ஆயிடுச்சு, நம்ம எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ண மாதிரி அவர் நம்மக்கிட்ட பேச மாட்டேங்கிறாருக்கா, ஆனால் நடந்ததே அப்படி தானே நடந்திருக்கு, மாமா நம்மளை பற்றி என்ன நினைப்பாரு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க.
யார் எப்படி வேணால் நினச்சிட்டு போகட்டும் வீடு, இதில் பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. இனி யாரும் என் பொண்ணு விஷயத்தில் தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு நான் சொல்கிற மாப்பிள்ளையை நீ கல்யாணம் பண்ணிக்க தயாராக இருக்கியா, இனி குமாரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு போவியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் சத்தியமாக அதை பண்ண மாட்டேம்மா, அவர் கல்யாணமே பண்ணால் கூட நம்ம எல்லாரோட சம்மதத்தோடையும் பண்ணலான்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்ட்டு. அந்த பேச்சுக்கே இடம் இல்லை, கண்டிப்பாக நான் சம்மதிக்க மாட்டேன், இப்போ என்ன சொல்கிற அப்படின்றாங்க. இல்லைம்மா, உன் சம்மதம் இல்லாமல் எனக்கு ஒரு கல்யாணமும் வேண்டாம், வாழ்க்கையும் வேண்டாம். நீ அம்மாவை அதாவது பாட்டியை பிரிஞ்சு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அதை நான் இப்போ வரையும் பார்த்துட்டு இருக்கேன், அந்த கஷ்டம் எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கோமதிக்கு ரொம்ப எமோஷ்னல் ஆகி அவங்கள கட்டிப்பிடிச்சு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனாலும் பாண்டியன் இப்போ வரைக்கும் அரசியும் மன்னிக்கல, கோமதிக்கிட்டையும் பேச மாட்டேங்கிறாரு. அதே நேரத்தில் சுகன்யா எல்லாத்தையும் இந்த எருமை போட்டு கொடுத்துருச்சு அப்படின்ற கோவத்தில் உள்ளே போய் குமார்கிட்ட ஃபோனில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க நடந்த எல்லா விஷயத்தையும். நீங்கள் ஏதாவது சொல்லி சமாளிக்க வேண்டியதுதானே சித்தி அப்படின்றாங்க. நான் எங்கடா சமாளிக்கிறது, பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, இன்னும் என் அக்காவுக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கு மேலே இப்போ பாரு உன் சித்தப்பாவுக்கு வேற தெரிஞ்சிருச்சு, வந்து காய்ச்சி முச்சுன்னு கத்த போறாரு அப்படின்னு பேசிட்டே இருக்க உள்ளே வந்துட்டாரு பழனி. டோரை லாக் பண்ணிட்டு, இதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட கோவமா பேசுறது கூட யோசிப்பாரு. ஆனால் இப்போ உன் அதாவது உன் திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க இனிமேல் நம்ம இங்கே இருக்க முடியாதா, நம்ம வீட்டுக்கு போயிடலாமா, நான் தெரியாமல் பண்ணிட்டேங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பேக் பண்ணுன்னு சொன்னேன் அப்படின்ட்டு பேக் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கையை பிடிச்சி தர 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 இழுத்துட்டு வெளியே வந்து, இனிமேல் இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது, வெளியே போ அப்படின்னு. நான் என்ன பண்ணேன், நான் எதுக்காக வெளியே போகணும், போனால் ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, நீ பண்ண காரியத்துக்கு இதுக்கு மேலேயும் நான் உன் கூட சேர்ந்து வாழ்வேன்னு ஒரு கனவு வேறையா உனக்கு, அந்த நினப்பை இதோட மறந்துடு அப்படின்னு சொல்லியும், உன்னால் முடிஞ்சால் உன் கழுத்தில் நான் கட்டினனே அந்த தாலியை கழட்டி என் முன்னாடியே எரிஞ்சிட்டு என் மேலேயே போட்டுட்டு போயிரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு நம்ம கோமதி கேட்டுட்டு இருக்காங்க. அக்கா, அரசி விஷயத்தில் வேற யாரும் எதுவும் பேச வேண்டாம், தலையிட வேண்டாம்னு சொன்னல, அது உன்னோட உரிமை. அதே மாதிரி தான் இவ கழுத்தில் நான் தாலி கட்டியிருக்கேன், இது என்னோட உரிமை. அவ பண்ண தப்பை தண்டிக்கிறதுக்கு அதை தட்டி கேட்கறதுக்கும் எனக்கு உரிமை இருக்குன்னு நினைக்கிறல்ல, தயவு செஞ்சு இதில் எந்த கருத்தும் சொல்லாத அப்படின்னு சொல்லிடுறாரு. பழனி இவ்வளோ எமோஷ்னலாகவும் இவ்வளோ பயங்கரமாகவும் பேசுவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. இப்போ நம்ம பழனி சொல்கிறாங்க, நான் கடைசியாக சொல்கிறேன், இதுக்கு மேலே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீ அந்த தாலியை வச்சுக்கோ, இல்லை வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கோ, நீ எப்படி வேணா இருந்துக்கோ, ஆனால் நான் திரும்பவும் உன் கூட வாழ்றதா இல்லை, கூடிய சீக்கிரம் உனக்கு வக்கீல் நோட்டீஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போய் எதிர்த்த வீட்டில் உட்காந்துக்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுதான் நடந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்லவும், ஏன் அவன் அப்படி பண்ணான், உன் மேலே ஏதோ தப்பு இருக்கு, நீ ஏதோ பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேற என்ன பண்ண, குமாருக்கு சப்போர்ட் பண்ணது ஒரு தப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும் மாறி வந்து கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. என் பையனாக இருந்தாலும் அவன் ஒரு கேடு கெட்டவன்னு நானே நினச்சிக்கிட்டு இருக்க போய் அவன் மேலே எந்த நம்பிக்கையில் நீ ஒரு பொண்ணோட வாழ்க்கைக்கு எடுத்து வச்சிருக்க, அப்போ நீ தான் அவங்க ரெண்டு பேரையும் சினிமாவுக்கு அனுப்பி வச்சியா, பிளான் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நான் தான் பண்ண, அதுக்கு என்ன இப்போ உன் பையனை பற்றி நீ யோசிக்கல, ஆனால் நான் யோசித்தேன், இது தப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யோசிக்கிறதுக்கு அர்த்தம் இதுதானா அப்படின்னு சொல்லியும் என் கொழுந்தன் பண்ணது எந்த விதத்துலையும் தப்பு கிடையாது, நீ கிளம்பு, அம்மா வீட்டுக்கே போ அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுடுறாங்க. அந்த வீட்லேயும் விடாமல். இப்போ சுகன்யா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பழனியோட வாழ்க்கை இப்படி ஆயிருச்சு அப்படிங்கிறது அரசி வந்து வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குறேன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, நம்ம குமார் நினச்சதும் சக்திவேல் நினச்சதும் அரசி மூலமாக எப்படி நடத்த போகிறாங்க அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.